இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நான் உங்களோடு கூட சேர்ந்து எல்லாம் வல்ல கடவுள் நன்றி செலுத்துறேன். ஏனென்றால் நான் இந்த யூடியூப்பில் வீடியோ பதிவேற்றம் இன்னையோட இந்த வாரத்தோட ஒரு 1000 வீடியோ நான் பதிவு பண்ணிட்டேன். கடவுள் இந்த சிறு துரும்பையும் பயன்படுத்தி 1000 பதிவுகளை இதில் போட வச்சார் பார்த்தீங்களா? கடவுள் என்னை ஒரு கருவியாக கொண்டு அவனுடைய வார்த்தையை அறிவிக்கணும். சிறு ஒரு நான் ஒரு துரும்பு, ஒரு கருவி, என்னை ஒரு கருவியாக கொண்டு கிட்டத்தட்ட 1000 வீடியோஸ் இதில் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். கடவுள் என்னை பயன்படுத்தியதற்காக உங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவர் நன்றி சொல்லிக்கிறேன். நான் இன்னுமா கடவுள் என்னை பயன்படுத்தட்டும். நன்றி. இன்றைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தியானிக்கவிருக்கிறோம். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவார்கள். முயன்றால் எல்லாம் முடியும்னு சொல்லுவாங்க. நீ முயற்சி பண்ண நடக்கும். முயற்சியை கைவிட்டுனா ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்லுவாங்க, புஸ்தகம் படிச்சிருப்பீங்க நீங்க. ஒருத்தன் என்ன பண்றான், புதையலை தேடி போறான். ஒரு 10 அடி தூரத்துல புதையல் இருக்குது. ஒரு தோராயமா வச்சுக்கோமே. போய் தோன்றான். 1 அடி, 2 அடி, 3 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி, 8 அடி தோண்டிட்டான். இவனுக்கு அடைச்ச என்னடா இன்னும் புதையல கிடைக்கல. சரி, இன்னும் 1 அடி தோண்டுவேன். 8 அடியில நிக்கிறான், இன்னும் 1 அடி தோண்டுவேன், புதையல் கிடைச்சா சரி, இல்லைன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். என்ன அப்போ 1 அடி தோன்றான், 9 அடி ஆயிடுச்சு. இன்னும் 1 அடியில புதையல் இருக்குது. ஆனா அவன் என்ன பண்றான், பார்த்துட்டான், வீட்டு கிளம்பிட்டான். வா, அந்த வழியா இன்னொரு வழியை போக்கன்னு வரான். பார்க்கறான், பள்ளம் இவ்வளோ பள்ளம் எடுத்து வச்சிருக்குது. யாரும் பள்ளம் ஒன்னாங்க இவ்வளோ தூரம், நானும் தோண்டி பார்ப்போம். அவன் என்ன பண்றான், அடுத்த ஒரு அடியை அவன் தோண்டுகிறான், புதையலை அவன் கைப்பற்றுகிறான். சகோதர சகோதரிகளே, முயற்சி திருவினையாக்கும். முயற்சி செய்யணும். இது ஆன்மீக வாழ்க்கைக்கும் சரி, இந்த உலக வாழ்க்கைக்கும் சரி, முயற்சி திருவினையாக்கும். நீங்க நம்ம நற்செய்தி பார்க்கிறோம். அன்னைக்கு ஒரு பார்வையற்ற சகோதரர், அவரை ஏசப்பாட்ட கூட்டிட்டு வராங்க. ஆண்டவரே, பார்வை இல்லாதவன் நீங்க குணம் கொடுங்க. படிக்கிற பாருங்களேன். அவர் பார்வையற்றவன் கையை பிடித்து ஊருக்கு வெளியே என்ன பண்றாரு, கூட்டிட்டு போயிட்டு விழிகளில் உமிழ் நீரை, இந்த உமிழ்ந்து என்ன பண்றாரு, அவர் உமிழ்ந்து கைகளை வைத்து ஏதாவது தெரியுதா பாருங்க, ஏதாவது தெரிகிறதா?
நல்லா கேட்டுங்க, அவர் சொல்ற வார்த்தை பாருங்க பார்ப்போம், அவர் தெரிகிறதா? அவர் சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் அவர் நிமிர்ந்து பார்த்து மனிதரை பார்க்கிறேன், அவர்கள் மரங்களை போல தெரியுறாங்க எனக்கு. அப்படியே மனுஷன் மாதிரி தெரியல, மரம் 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 மாதிரி தெரியுறாங்க. ஆனா அவங்க அசைகிறாங்க, நடமாடுற மாதிரி தெரியுது எனக்கு. சகோதரர்களே, உடன் நிற்பவர் இறைமகன். அவர் என்னை தொடுகிறார், எனக்கு குணம் கிடைக்கல, நிழல் மாதிரி தான் தெரியுறாங்க. மனுஷன் மரம் மாதிரி தான் அசைகிறான். அப்புறம் எல்லாம் கவனிக்கணும். ஒரு வேளை இப்படி வச்சுக்கோங்க, ஒரு வேளை நான் வச்சுக்கோம், நான் தான் அந்த குடும்பம் வச்சுக்கோமே, நான் மனசுல யோசிப்பேன், என்னை தொடர்றது ஆண்டவர் மெஸ்ஸியா கடவுள், நம்மளை மீட்க வந்த சர்வ வல்லமை படைத்த கடவுள். அவர் தொட்டாரு, ஒண்ணுமே சரி வரல, மங்களாதான் தெரியுது என்று சொல்ற, ஒண்ணுமே தெரியலன்னு தான் சொல்லியிருப்பேன் நான். அவர் என்ன சொல்ற பாருங்க பார்ப்போம். தெரியுது, மங்களா தெரியுது, முதல் படி. ஆண்டவரே தெரியுது ஆண்டவரே. அடுத்த இயேசு பாருங்க பார்ப்போம். மீண்டும் அந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். இயேசு மீண்டும் தம் கைகளை என்ன பண்ண அவர் வைக்கிறார். இரண்டாம் படி ஆண்டவர் சோதிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பார்ப்போம் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். நம்ம தொடரோம். ஒருவேளை என்னங்க ஒன்றும் தெரியல எனக்கு இப்படி சொல்றானா, இல்ல இல்ல ஆண்டவரே நான் சுகம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், அந்த முதல் படியில முயற்சி பண்றானா, அதை வெற்றி பெறுகிறார் இந்த சகோதரர். ஏசப்பா மீண்டும் முழுமையாக தொடுகிறார். முழு பார்வை பெற்ற சகோதரர் வீட்டுக்கு போறார். முயற்சி திருவினையாக்கும். நம்ம ஜபிக்கிறோம், ஜபிக்கிறது கிடைக்கலன்னு சொன்ன உடனே நம்ம ஈஸியா விலகி போயிடுறோம். ரொம்ப தவறு அது. ஏன்னா ஒண்ணுன்னா டப்புன்னு மேல நின்ற முடியாது. 1 2 அப்புறம் ஒரு ஒரு படியாக தான் மேலே மேலே ஏற முடியும். ஒரு குழந்தை என்ன பண்ணும்? பிறந்த குழந்தை ஃபர்ஸ்ட் மல்லாக்க படுக்க போட்டுருவாங்க, கிடக்கும் மாட்டுன்னு. கொஞ்சம் நாளாகும், அது அப்படியே பரண்டு திரும்பி படுக்கும். அப்புறம் கையை ஊனி இப்படி ஏது நிற்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் நகரும், அப்புறம் தவழும், அப்புறம் இதுதான் வளர்ச்சி. இதுதான் வளர்ச்சி, படிப்படியா இருக்கும். அப்ப இந்த வளர்ச்சியானது எல்லாத்துலயும் இருக்கணும். இந்த முயற்சி இருக்கணும். ஃபர்ஸ்ட் முதல்ல உடனே டப்பு நின்ற முடியாது போயிட்டு. நம்ம இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். நம்ம இன்னைக்கு நோவா அவருடைய பேழை என்ன பண்ணுது? அரராத்து மலையில போய் நிக்குது.
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? காக்காவை அனுப்புறாரு. ஒரு காகத்தை பிடிச்சு நோவா அனுப்புறாரு. ஆனா வந்து சுத்திக்கிட்டே இருக்குது. அப்படியா? நெக்ஸ்ட் புறாவை அனுப்புறாரு, அது திரும்பி வந்துடுது. நெக்ஸ்ட் மறுபடியும் புறாவை அனுப்புறாரு, அது ஒரு கிளையை கடிச்சிட்டு, ஒளிவ கிளையை கடிச்சிட்டு வருது. திரும்பவும் ஒரு புறாவை அனுப்புறாரு, அது வரவே இல்லை. இப்போ அப்புறம் புறாவுக்கு ஒரு வாழிடம், ஒரு இடம் கிடைச்சி போச்சு. நம் படகு திறக்கிறாரு, தரை உலர்ந்து கிடக்குது. நல்லா கவனிக்கணும். நோவா ஃபர்ஸ்ட் காக்கா அனுப்பிச்சார் இல்லையா? என்ன அது கடவுள் மழை விட்டுரும், நம்மளை காப்பாத்துறேன்னு சொன்னாரு, இன்னமும் தண்ணி வடியில என்னத்தான் சிந்திச்சாரா? இல்லையே. நெக்ஸ்ட் புறாவை அனுப்புறாரு, அப்பயும் தண்ணி வடியில. இன்னொரு டைம் புறாவை அனுப்புறாரு, சின்ன கிளையோடு வருது. அடைச்ச என்ன அந்த கடவுள் உன்னையும் குடும்பத்தையும் காப்பாற்றுவோம் ஆச்சா போச்சா என்ன ஒண்ணுமேலே. அதை அவர் தள்ள யோசிச்சாரா நோவா? கடவுள் செய்வார். அதுக்கு அடுத்தது கடைசியா திரும்ப புறாவை அனுப்புறார். அந்த புறா திரும்பி வரல, அது வாழறதுக்கு ஒரு இடத்த பார்த்துடுச்சு. அப்போ தண்ணி வத்தி போச்சு. சகோதரர்களே, படிப்படி அந்த விசுவாச வாழ்க்கையிலும் படிப்படியான இருக்கணும். நம்ம கிட்ட ஒண்ணு செய்யறோம், கிடைக்கலன்னு உடனே விட்டு வந்துடக்கூடாது. நாம் செய்கிற மாபெரும் தவறு தான். இறுதி வரை திருவாசகத்தில் வரி வரும் சொல்லுறோம் பாருங்க, யான் உனதடியை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியேன்னு பாடுவார் மாணிக்க வாசகர். கடவுளே உன் காலை பிடிச்சிட்டேன், எங்க போவீங்க நீங்க பார்த்துக்கோ சொல்லுவார். யான் உனதடியை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே, எங்க போய் எனக்கு அருள் பண்ணாம எங்க போயிடுவீங்க நீங்க, பார்த்துக்கோ, உன் காலை பிடிச்சிட்டேன். அப்படி பிடிக்கணும் நம்ம ஆண்டவரை காலை, அப்படி பிடிக்கணும். அப்படி நமக்கு அவ்வாறு அருள் செய்த அந்த ஆண்டவருக்கு நோவா பாருங்க பார்ப்போம், நன்றி பலி செலுத்துறாரு, நன்றி கூறாரு பாருங்க பார்ப்போம். அங்க பொங்க பலிப்பீடம் அமைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறார் இங்க ஆண்டவர் நோவா. சகோதரர்களே, ஆன்மீக வாழ்க்கையில இந்த பொறுமை, இந்த முதிர்ச்சி, இந்த படிநிலை நிச்சயம் அவசியம் நமக்கு. நம்ம கேட்டோம், கிடைக்கல, போ. இன்றைக்கு எண்ணற்ற கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் பிற சபைகளுக்கு போற காரணம், முக்கிய காரணம் தான். கேட்டேன், கிடைக்கல, போ.
நோவாவை போல காகம், புறா, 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 அந்த நிலை வேணும் நமக்கு. கடவுள் கொடுப்பாரு, கடவுள் கொடுப்பார். அந்த நம்ம விசுவாசம் வேண்டும். இன்றைக்கு திருப்பாடலுடைய பல்லவி பாருங்க பார்ப்போம். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். அந்த நிச்சயமா செய்வார். ஏன் திருப்பாடல பாருங்க பார்ப்போம். என் உயிரை சாவிலிருந்து விடுவித்தார். நோவாவை விடுவித்தார் இல்லையா? அவருடைய பொறுமை, ஆண்டவருக்குள்ளான வாழ்க்கை ஆண்டவர் விடுவித்தார். இன்னும் பாருங்க பார்ப்போம். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் வாழ்வேன். ஆண்டவர் என்ன வாழ வைக்கிறாரு. அந்த முதிர்ச்சி அவசியம். எனவே நம்முடைய ஜெப வாழ்க்கையிலும் சரி, விசுவாச வாழ்க்கையிலும் சரி, இந்த காத்திருப்பு மிக அவசியம். எனவே விசுவாசத்துல நிலைத்திருப்போம், பின்வாங்காமல். நிச்சயம் கடவுள் நமக்கு கரம் கொடுப்பார். நான் சந்திப்போம்.